வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க அனுப்புன குறிப்புகளை வச்சு இன்னைக்கு நாம ஈவே ராமசாமியோட ஒரு சொல்லப்போனா கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு வாதத்தை பத்தி விரிவாக பார்க்க போறோம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச நியூ நோட் குறிப்புல இருந்து சில முக்கியமான பகுதிகளை எடுத்திருக்கோம். இதோட நோக்கம் என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா, சாகாஹாரம் சாப்பிடுறதை விட மாமிசம் சாப்பிடுறது தான் ஜாஸ்தி ஜீவகாருண்யம்னு ஈவேரா ஏன் சொன்னாரு, அப்புறம் அந்த கருத்துக்கு உங்க குறிப்பு என்னென்ன எதிர்வாதங்கள் வைக்குது, முக்கியமா புத்தர், வள்ளுவர் அவங்களோட கருத்துகள் எப்படி இதிலிருந்து மாறுபடுது, இதையெல்லாம் அலசி இந்த விவாதத்தோட சாரத்தை உங்களுக்கு தரணுங்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஈவெராவோட அந்த முக்கிய வாதத்தையே எடுத்துக்குவோம். அவர் காய்கறிகள் சாப்பிடுவதை விட மாமிசம் சாப்பிடுவதுதான் அதிகமான சீவகாருண்யம் ஆகும் அப்படின்னு சொன்னதா உங்க குறிப்பு சொல்லுது இல்லையா? இது கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. இதுக்கு பின்னாடி என்ன?
ஆமா, இது நிச்சயமா கவனத்தை ஈர்க்கிற ஒரு கருத்து தான். உங்க குறிப்புல அவர் அதுக்கு கொடுக்கிற விளக்கமும் இருக்கு. அவர் பார்வையில உயிர் இருக்கிறது சீவன். அந்த சீவனை வதைச்சு சாப்பிடுறது தான் அசைவம். ஆனா ஒரு செடியோட தழைகளை கிள்ளும் போதோ இல்ல காய்கறிகளை பறிக்கும் போதோ அந்த செடி வந்து அது திரும்ப திரும்ப துளிர்க்குது, திரும்ப திரும்ப அதை கிள்றோம். அப்போ அது பலமுறை துன்பத்தை அனுபவிக்குது. இது வந்து ஒரு தொடர்ச்சியான சித்திரவதை மாதிரி அப்படின்னு அவர் வாதிட்டுதா குறிப்பு சொல்லுது.
பல முறை துன்பப்படுத்துறதா? இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு.
அதுக்கு பதிலா மாமிசத்துக்காக ஒரு விலங்கு கொல்றதுங்கிறது ஒரே ஒரு தடவை நடக்கிற விஷயம். அதுவும் ரொம்ப கம்மி நேரத்துல, ஒரு நொடி பொழுதுல முடிஞ்சிரும்னு அவர் நினைச்சதா குறிப்பு சொல்லுது. இந்த வாதம் விடுதலை பத்திரிகையில வந்ததாவும் குறிப்பு சொல்லுது. தேதி கூட இருக்கு, ஆனா தேதி சரியான்னு பார்க்கணும்.
ஓ, அப்ப அவரோட லாஜிக் படி பல தடவை கொஞ்சம் கொஞ்சமா துன்புறுத்துறதை விட ஒரே தடவை வேகமா முடிக்கிற துன்பம் வந்து அது குறைவான தீங்கு, அதனால அதுதான் அதிக ஜீவகாருண்யம், அப்படிதானே? இது நிஜமாவே ஒரு வழக்கத்துக்கு மாறான கோணம் தான். ஆனா உங்க குறிப்பு இதை எப்படி பாக்குது?
உங்க குறிப்பு வந்து இந்த வாதத்தை பெருசா ஏத்துக்கல. சொல்லப்போனா ரொம்ப கடுமையா அதை விமர்சிக்குது. ஈவேராவோட இந்த விளக்கத்தை முட்டாள்தனம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி நிராகரிக்குது. ஒரு விஷயத்தை சரி பண்ணணும்னு அவர் முடிவு பண்ணிட்டா அதுக்காக ரொம்ப பிடிவாதமா இருப்பாரு. உங்க குறிப்புல உயிரை கொடுத்தாவது முட்டு கொடுப்பாருன்னு ஒரு வரி வருது பாருங்க, அந்த மாதிரி. இந்த வாதத்துல பகுத்தறிவு கம்மியா இருக்குன்னு அது சொல்லுது.
ஆக குறிப்பு சொல்றது என்னன்னா, இந்த பலமுறை துன்பம்ங்கிற வாதம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பகுத்தறிவு பேஸ்ல இல்லைங்குது.
கரெக்ட். தாவரங்கள் அப்படி பல முறை வதைக்கப்படுதுன்னு சொல்றது என்ன ஒரு புதுமையான கண்டுபிடிப்பு அப்படின்னு உங்க குறிப்பு கொஞ்சம் கிண்டலாவே கேக்குது. அது மட்டுமல்லாம ஒருத்தன் தான் சாப்பாட்டு விஷயத்தை நியாயப்படுத்தணும்னா இது ஏன் சாப்பாடு ஏன் உரிமைன்னு சொல்லிட்டு போலாமே, எதுக்கு இப்படி ஒரு சிக்கலான நம்புறதுக்கே கஷ்டமான ஒரு விளக்கத்தை உண்டாக்கணும் அப்படின்னு கேள்வி கேக்குது.
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஒரு சிம்பிள் சாய்ஸ்க்கு இவ்ளோ காம்ப்ளிகேட்டடான நியாயம் தேவையாங்கிறது தான் குறிப்பு கேட்கிற முக்கியமான கேள்வி. சரி, இதுக்கு வேற கோணங்கள் இருக்கா?
கண்டிப்பா. இங்கதான் உங்க குறிப்பு ஒரு முக்கியமான முரண்பாட்டை காட்டுது. ஈவேரா வந்து பகுத்தறிவுக்கு குரு மாதிரி பார்த்த புத்தர் இருக்காரே, அவர் இதுல பில்குல் வேற மாதிரி ஒரு கருத்து வச்சிருந்தாருன்னு அது சொல்லுது. புத்தர் விலங்குகளை கொல்றதுங்கிறது ஒரு சிம்பிளான விஷயம் இல்ல, அதுல 5 வெவ்வேறு ஸ்டேஜ்ல பாவம் அல்லது குற்றம் நடக்குதுன்னு விவரிச்சிருக்காருன்னு உங்க குறிப்பு சொல்லுது.
5 ஸ்டேஜா? அது என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? இது ஈவேரா சொன்ன நொடியில முடியிற வேலைங்கிறதோட எப்படி ஒத்து போகல?
உங்க குறிப்பு அதை டீட்டெயிலாவே சொல்லுது. புத்தரோட போதனைப்படி
கொல்லணுங்கிற எண்ணத்தோட போய் அந்த மிருகத்தை பிடிச்சிட்டு வான்னு ஆர்டர் போடுறது. இந்த ஆர்டரை கேட்ட உடனே அந்த மிருகம் வரப்போற ஆபத்தை நினைச்சு பயந்து நடுங்க ஆரம்பிக்குது. இது முதல் குற்றம்.
ரெண்டாவது, அப்படி பயந்து நிக்கிற அந்த மிருகத்தை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வர்றது. இது அதோட துன்பத்தை இன்னும் அதிகமாக்குது. இது ரெண்டாவது குற்றம். மூணாவது, கொண்டு வந்த மிருகத்தை பார்த்து சரி இத கொன்னுடுன்னு ஆர்டர் போடுறது. அப்போ அந்த மிருகம் சாவோட கொடூரத்தை முழுசா உணர்ந்து சாவ நேருக்கு நேரா பாக்குது. இது மூணாவது குற்றம்.
நாலாவது, அந்த மிருகத்தை கொன்னு அதோட உடம்ப சமைக்கிறது. இது நாலாவது குற்றம்.
அஞ்சாவது, அப்படி சமைச்ச கறிய இத சாப்பிடலாம் தப்பில்லன்னு நினைச்சு பரிமாறுறதும் சாப்பிடுறதும். இது அஞ்சாவது கடைசி குற்றம்.
அப்படியா? அப்போ புத்தர் பார்வையில இது நொடியில முடியிற ஒரே ஒரு செயல் இல்ல. அதுக்கு பதிலா மிருகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் பயம், வலி, சாவோட கொடுமை எல்லாத்தையும் அனுபவிக்கிற ஒரு தொடர் நிகழ்வு. இது ஈவிரா சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு.
ஆமா, உங்க குறிப்பு அதே தான் வலியுறுத்துது. புத்தருடைய இந்த விரிவான பார்வைய ஈவெரா கணக்குல எடுத்திருந்தா காய்கறியை விட மாமிசம் சாப்பிடுறதுதான் அதிக ஜீவகாருண்யம்னு அவர் சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லைன்னு உங்க குறிப்பு அழுத்தமா சொல்லுது. புத்தர் வந்து மிருகத்தோட படிப்படியான துன்பத்தை ஹைலைட் பண்றாரு, ஆனா ஈவெரா அத நொடியில முடியும்னு சுருக்குறாருன்னு அது சொல்லுது.
இது ஒரு முக்கியமான எதிர்வாதம். சரி, புத்தரோட நிலைப்பாடு இப்படி இருக்கு. அடுத்து வள்ளுவரை பத்தி பேசும்போது இன்னும் கொஞ்சம் சிக்கல் வருதுன்னு உங்க குறிப்புல தெரியுது. ஈவெரா ஒரு காலத்துல வள்ளுவரை ரொம்ப பெருமையா பேசினவர். ஆனா வள்ளுவரோ ரொம்ப தெளிவா புலால் மறுத்தல்னு ஒரு அதிகாரமே எழுதி மாமிசம் சாப்பிடுறத அறம் இல்லைன்னு சொன்னவர். இந்த முரண்பாட்டை ஈவெரா எப்படி ஹேண்டில் பண்ணாரு? கறி சாப்பிடுறத ஆதரிக்கிற அவரு அதை வேணான்னு சொன்ன வள்ளுவரோட குரலை எப்படி பார்த்தாருங்கிறத பத்தி உங்க குறிப்பு என்ன சொல்லுது?
ரொம்ப சரியான கேள்வி. இங்கதான் ஈவெரா ஒரு மாதிரி சமரசம் பண்ண பாக்குற மாதிரி உங்க குறிப்பு காட்டுது. புலாலை மறுக்கிற வள்ளுவரை பாராட்டணும், அதே நேரம் புலால் சாப்பிடுறதையும் நியாயப்படுத்தணும். இது ஒரு தர்ம சங்கடமான நிலைமை தானே அவருக்கு.
இந்த சூழல்ல ஒரு வித்தியாசமான விளக்கத்தை சொன்னதா உங்க குறிப்பு சொல்லுது. விடுதலை பத்திரிகையில தேதி 5/11/1948 அவர் எழுதினதா ஒரு மேற்கோளை உங்க குறிப்பு தருது. குறளை முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் உட்பட யாரும் ஆட்சேபிக்க மாட்டார்கள். மாமிசம் சாப்பிடுவது மறுக்கப்பட்டிருக்கிறது என்னலாம். ஆனால் காய்கறி, தானியம் இவை அபரிமிதமாக கிடைக்குமானால் மாமிசம் தின்ன வேண்டிய அவசியம்தான் என்ன இருக்கிறது?
ஓ, அப்படியா? இது ஒரு கண்டிஷன் மாதிரி தெரியுதே. அதாவது காய்கறி, தானியம் எல்லாம் தேவைக்கு அதிகமா கிடைச்சா மாமிசம் சாப்பிட்றத விட்டுடலாம், அதுக்கு அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. இது அவர் முதல்ல சொன்னதுக்கு பில்குல் உல்டா இருக்கே. முதல்ல மாமிசம் சாப்பிடுறது தான் ஜீவகாருண்யம்னாரு. இப்போ காய்கறி நிறைய கிடைச்சா மாமிசம் தேவையில்லைங்கிறாரு. இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலையா?
கண்டிப்பா. இது ஒரு தெளிவான நிலைமாற்றம் இல்லனா முரண்பாடுன்னு தான் உங்க குறிப்பு பாக்குது. அவர் முதல்ல சொன்னாரே, ஒரு சீவனை சாப்பிடுவதானால் ஒரு தடவைக்கு மேல் யாரும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள், அதுவும் நொடியில் முடிந்து போகும். ஆதலால் தான் கிழங்கு, கீரை, காய்கறிகளை விட மாமிசம் சாப்பிடுவது சீவகாருண்யம்னு. அதுக்கு இது அப்படியே நேர் எதிரா இருக்கு. உங்க குறிப்பு இந்த ரெண்டாவது விளக்கத்தை ஒரு சப்பக்கட்டு, அதாவது ஒரு சமாலிஃபிகேஷன், வலுவில்லாத சமாதானம் அப்படின்னு ரொம்ப கடுமையாவே விமர்சிக்குது.
குறிப்பு கேக்குற கேள்வி நியாயமா தான் தெரியுது. நிஜத்துல மக்கள் காய்கறி கிடைக்காதனாலயா மாமிசம் சாப்பிடுறாங்க? இல்ல சாகாஹாரிகள் காய்கறி ரொம்ப அதிகமா கிடைக்கிறதால மட்டும்தான் அதை சாப்பிடுறாங்களா? நடைமுறையில காரணம் அது இல்லைன்னு நல்லாவே தெரியுதுல. சாப்பாட்டு தேர்வுகள் பெரும்பாலும் பற்றாக்குறையை விட பழக்கம், நம்பிக்கை, டேஸ்ட்னு வேற பல விஷயத்தால தான் முடிவு செய்யப்படுது.
அது மட்டும் இல்ல, வள்ளுவர் புலால் மரத்துல வெறும் சாப்பாடு கிடைக்கிறத பத்தியோ பற்றாக்குறைய பத்தியோ பேசின மாதிரி தெரியல. உங்க குறிப்பு இத ரொம்ப அழுத்தமா சொல்லுது. வள்ளுவர் இத ஒருத்தரோட குணம், அறம், மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயமா பாக்குறாரு. இங்க உங்க குறிப்பு ஒரு முக்கியமான குறளை கோட் பண்ணுது. படைகொண்டார் நெஞ்சம் போல் நன்னூக்காது ஒன்றனுடல் சுவை உண்டார் மனம்.
இந்த குறள் கொஞ்சம் ஆழமான அர்த்தம் இருக்கிற மாதிரி தெரியுதே. இதோட விளக்கம் என்ன?
உங்க குறிப்பு விளக்குற மாதிரி இதோட அர்த்தம் என்னன்னா, கொலை செய்யறதுக்கு ஆயுதங்களை கையில வச்சிருக்கிறவங்களோட நெஞ்சு எப்படி இரக்கமே இல்லாம, நல்ல எண்ணம் இல்லாம இருக்குமோ, அதே மாதிரி இன்னொரு உயிரோட உடம்ப ரசிச்சு சாப்பிடுறவங்களோட மனசும் நல்லது நினைக்காது, இரக்கம் இல்லாம மாறிடுங்கிறது தான். அதாவது வள்ளுவர் புலால் சாப்பிடுறத சும்மா ஒரு சாப்பாட்டு பழக்கமா பார்க்கல. அது ஒருத்தரோட மனசோட, முக்கியமா இரக்க குணத்தோட நேரா கனெக்ட் பண்றாரு. இது ஒரு பாவமான கொலையோட சம்பந்தப்பட்ட இரக்கமில்லாத மனசை உருவாக்குற செயல்னு அவர் நினைக்கிறாரு.
ஆக வள்ளுவரோட பார்வை ரொம்ப அடிப்படையில மாறுபடுது. அது சாப்பாடு கிடைக்கிறத பத்தினது இல்ல, சாப்பிடுறவரோட மனச பத்தினது.
இந்த ஆழமான அறப்பார்வையோட ஒப்பிடும்போது ஈவேராவோட கிடைச்சா விட்டுடலாங்கிற வாதம் எப்படி பொருந்தும்?
இங்கதான் உங்க குறிப்பு அதோட முக்கியமான முடிவுக்கு வருது. அது என்ன சொல்லுதுன்னா, புலால் சாப்பிடுறவங்களோட மனநிலையும் புலால் சாப்பிடாதவங்களோட மனநிலையும் அடிப்படையில ரொம்ப ரொம்ப வேற. அதுங்க ரெண்டும் கிட்டத்தட்ட நார்த் போல் சவுத் போல் மாதிரி. இந்த ரெண்டு குரூப்போட அடிப்படை பார்வையை எப்பவுமே ஒரே நேர்கோட்ல கொண்டு வர முடியாதுன்னு உங்க குறிப்பு வாதிடுது.
இந்த அடிப்படை மனநிலை வேறுபாட்டை புரிஞ்சுக்காம ஈவேரா ஒரு மிருகத்தை கொல்றது ஒரு தடவை தான், நொடியில முடிஞ்சிடும், அதனால அதுதான் அதிக ஜீவ காருண்யம்னு வாதிடுறத உங்க குறிப்பு எப்படி பாக்குது?
உங்க குறிப்பு இந்த வாதத்தை ரொம்ப ரொம்ப கடுமையா அணுகுது. இந்த அடிப்படை வித்தியாசத்தை உணராம அப்படி வாதிடுறத கேணத்தனமாக உளறுதல்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தைகளை யூஸ் பண்ணி விமர்சிக்குது.
ஓ, இந்த விமர்சனம் கொஞ்சம் கடுமையா தான் இருக்கு.
ஆமா, குறிப்பு தன்னோட நிலைய ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுது. அது இன்னும் சில பிராக்டிக்கல் உதாரணங்களையும் கொடுக்குது. இப்ப பாருங்க, அசைவம் சாப்பிடுற பழக்கம் உள்ள ஒருத்தர் கிட்ட போய், ஏன் சார் கறி சாப்பிடுறீங்க, இப்ப காய்கறி பழம் எல்லாம் தான் பயங்கரமா விளையுது, வேணும்னா கறிக்கு தான் தட்டுப்பாடு வரலாம், அதனால நீங்க கறியை விட்டுடலாமேன்னு சொன்னா அவர் ஏத்துக்குவாரா? மாட்டாருன்னு குறிப்பு சொல்லுது.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் ரொம்ப தீவிரமா சாக்காஹாரியா இருக்கிற ஒருத்தர்கிட்ட நாட்டுல காய்கறிக்கு பஞ்சம் வந்துருச்சு, ஆனா கறி நிறைய கிடைக்குது, நீங்க ஏன் நான்வெஜ்க்கு மாறக்கூடாதுன்னு கேட்டா அவர் ஒத்துக்குவாரா? உங்க குறிப்பு சொல்ற மாதிரி பசியால செத்தாலும் சாவனே தவிர கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்றாலும் உறுதியானவங்க இருக்காங்க.
சரிதான். ரெண்டு தரப்புமே அவங்க அவங்க நிலைப்பாட்டுல ரொம்ப உறுதியா இருப்பாங்க. ஏன்னா இது வெறும் சாப்பாட்டு பொருளை பத்தின விஷயம் மட்டும் இல்ல, அவங்களோட நம்பிக்கை, பழக்கம், சிலருக்கு அறம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம ஈவேரா இந்த விவாதத்துல ஒரு மாதிரி தீர்ப்பு சொல்ற மாதிரி வாதிடுறதா உங்க குறிப்பு குற்றம் சாட்டுது. அதனால உங்க குறிப்பு கடைசியா சொல்ற கருத்து இதுதான்: கறி சாப்பிடுறவங்க சாப்பிடட்டும், காய்கறி மட்டும் சாப்பிடுறவங்க அதை சாப்பிடட்டும். ஒரு பழக்கத்தை நியாயப்படுத்த இன்னொன்றை கேவலப்படுத்துறதோ இல்ல இதுதான் சரின்னு ஏடாகுடமான பொருந்தாத காரணங்களை சொல்றதும் உண்மையான பகுத்தறிவு ஆகாது. இந்த குறிப்பிட்ட சைவம் அசைவம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஈவேராவோட அணுகுமுறை முதிர்ச்சி அடையல, தேர்ச்சி அடையாம தான் போயுள்ளதுன்னு சொல்லுது அப்படின்னு உங்க குறிப்பு தான் அலசலும் முடிக்குது.
இன்னைக்கு நாம உங்க குறிப்போட அடிப்படையில ஈவே ராமசாமியோட அந்த ரொம்பவே வித்தியாசமான மாம்சம் உண்பதே அதிக ஜீவகாருண்யம்ங்கிற வாதத்தையும், அதுக்கு அவர் கொடுத்ததா சொல்ற ஒரு தடவை துன்பம் வர்சஸ் பல தடவை துன்பம்ங்கிற அந்த நியாயத்தையும் கொஞ்சம் விரிவாமே அலசிட்டோம்.
ஆமா, அதே நேரம் அவர் பகுத்தறிவு வழிகாட்டியா பார்த்த புத்தர் இதுக்கு அப்படியே உல்டா ஒரு பார்வைய, குறிப்பா மிருகங்களை கொல்லும்போது அதுங்க அனுபவிக்கிற அந்த படிப்படியான தொடர்ச்சியான துன்பத்தை எப்படி விவரிச்சாருங்கிறதையும் உங்க குறிப்பு மூலமா பார்த்தோம்.
அப்புறம் வள்ளுவர் புலால் மறுத்தலையே சும்மா ஒரு சாப்பாட்டு பழக்கமா பார்க்காம அதை எப்படி ஒருத்தரோட அறம், மனநிலையோட தொடர்பு படுத்தினாருங்கிறதையும், இந்த முரண்பாடுகளை ஈவேரா எதிர்கொண்டதா சொல்ற விதத்தையும், அதுல உங்க குறிப்பு காட்டுற லாஜிக் குறைகளையும் விமர்சனங்களையும் ஆராய்ஞ்சோம்.
முக்கியமா நம்மளோட சாப்பாட்டு தேர்வுகளை நியாயப்படுத்த நாம சில சமயம் எவ்வளவு தூரம் போறோங்கிறதையும், பகுத்தறிவு இல்லைன்னா ஜீவகாருண்யம்னு பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அதுக்கு பின்னால இருக்கிற லாஜிக் எவ்வளவு முக்கியங்கிறதையும் இந்த உரையாடல் நமக்கு காட்டுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, இந்த அலசலோட கடைசியில உங்களுக்காக ஒரு சிந்தனை கேள்வி வருது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்மளோட சாப்பாடு தேர்வுகள் இருக்கு. அதே நேரம் நம்ம கிட்ட சில அறநெறி கருத்துக்கள், பரம்பரை பரம்பரையா வர்ற நம்பிக்கைகள், சில சமயம் இப்ப நாம பார்த்த மாதிரி முரண்பாடான நியாயப்படுத்தல்கள்னு பலதும் இருக்கு. இந்த தனிப்பட்ட தேர்வுகளும் இந்த சமூக அறக்கருத்துக்களும் ஒன்னோடு ஒண்ணு மோதும் போது இல்ல குறுக்கிடும் போது நாம அதை எப்படி அணுகுறோம்? நாம செய்யற ஒரு தேர்வை விட அந்த தேர்வுக்காக நாம சொல்ற காரணம் எவ்வளவு முக்கியம்? குறிப்பா பகுத்தறிவுன்னோ ஜீவகாருண்யம்னு சொல்லி ஒரு செயலை நியாயப்படுத்தும் போது அதோட தர்க்கபூர்வமான வலிமைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு? இதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திரும்பவும்.